Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் ஐம்பத்தி ஆறு. சோழப்பாவின் மகன் கிருஷ்ணப்பா. அக்கல்கோட்டில் சோழப்பாவை விட புண்ணியம் செய்தவர்கள் எவரும் இல்லை. அக்கல்கோட்டின் புதர்வார்பேட்டை சேர்ந்தவர் சோழப்பா. மன்னூர் கிராம் என்கின்ற இடத்தை சேர்ந்தவர்களான ராமச்சந்திர நாயக் ஜேசிபாய் தம்பதிக்கு சோழப்பா மற்றும் ஆபாஜி அப்பா என்ற இரு மகன்கள். சோழப்பாவுக்கு கிருஷ்ணப்பா மற்றும் அப்பா என்ற இரு மகன்கள் இருந்தனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கிருஷ்ணப்பாவை அன்பாக நீல்கண்ட் என்று அழைப்பார். சோழப்பாவை ஜெயின் என்று அழைப்பார். ஸ்ரீ சுவாமிகளுக்கு சோழப்பாவின் குடும்பத்தின் மீது எப்போதும் சிறப்பான கனிவு உண்டு. சோழப்பாவின் மகன்கள் இருவரும் ஸ்ரீ சுவாமிகளின் அத்யந்த பக்தர்களாக இருந்தனர். சோழப்பாவின் மகன் கிருஷ்ணப்பாவுடன் ஸ்ரீ சுவாமிகள் நிகழ்த்திய சில லீலைகளை இங்கு விரிவாக காணலாம். கிருஷ்ணப்பாவுக்கு உயிர் பிச்சை. சோழப்பாவின் மூத்த மகனான கிருஷ்ணப்பா சிறுவயதில் ஒரு கடுமையான நோயினால் பீடிக்கப்பட்டிருந்தார். அப்படி ஒரு சமயம் நோயின் தாக்கம் அதிகரித்து அவர் மயக்கமடைந்தார். அனைவரும் அவர் இறந்து விட்டதாக அழுது புலம்பினர். அப்போது ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அங்கு வந்தார். அவர் அவர்கள் அனைவரிடமும், எதற்காக அழுகிறீர்கள்? இவனுக்கு திருமணம் நடைபெற வேண்டியுள்ளது என்று கூறிவிட்டு கடிந்து கொண்டார். அவர் மிகுந்த வாஞ்சையுடன் நீல்கண்ட் நீல்கண்ட் என்று அழைத்தவுடன் கிருஷ்ணப்பா மெதுவாக தன் கண்களை திறந்தார். குடும்ப உறுப்பினர்களின் சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. அனைவரும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்தனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் வாஞ்சையான அழைப்பே ஒரு உயிரை மீட்டெடுக்க வல்லது என்பதை இந்த நிகழ்ச்சி தெல்ல தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது அல்லவா? சோழப்பாவின் மகனை பார்வை செய்த கேலி. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சோழப்பாவின் வீட்டில் தங்கியிருந்தாலும் அவர் எவருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்க மாட்டார். அன்று வந்த பக்தனிடமும் பல காலங்களாக அவருக்கு பக்தனாக இருப்பவரிடமும் எந்தவித வித்தியாசமும் காட்ட மாட்டார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அருளால் சோழப்பா நல்ல வசதியுடன் வாழ்ந்து வந்தார். சோழப்பாவின் மகன் கிருஷ்ணப்பாவுக்கு ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவைகள் செய்வதென்றால் மிகவும் பிடிக்கும். ஒருமுறை கிருஷ்ணப்பா மடத்துக்காக ஒதுக்கப்பட்ட வருடாந்திர தொகையை பெற்றுக்கொள்வதற்காக ராய் பகதூர் பார்வே என்கின்ற அதிகாரியிடம் சென்றார். அவரிடமிருந்து தொகையை பெற்றுக்கொண்டு ரசீதில் தட்டு தடுமாறி கையெழுத்திட்டார். அதை பார்த்து பார்வே கேலியாக, ஆஹா, எவ்வளவு புத்திசாலியான பிள்ளை என்று கூறிவிட்டு சிரித்தார். இவை அனைத்தையும் ஸ்ரீ சுவாமிகள் கவனித்துக் கொண்டிருந்தார். இது மகாராஜை மிகவும் கோபப்படுத்தியது. ஏய், என்ன சொன்னாய்? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? வெறும் எண்ணெயை விற்று உன் வயிற்றை நிரப்பிக் கொண்டிருக்கிறாய். அவனை தவறாக பேசாதே, அவனுடைய அதிர்ஷ்டம் வேறு விதமானது என்று கடுமையாக கண்டித்தார். இது முற்றிலும் உண்மை. ஸ்ரீ சுவாமிகளுக்கு சேவை செய்வதை விட பாக்கியம் உண்டோ? பணத்தாசையால் சில சமயம் சோலப்பா ஸ்ரீ சுவாமி மகராஜுக்கு சேவை செய்வதை மறந்து விடுவார். ஸ்ரீ சுவாமிகள் அவரிடம், என்னிடமிருந்தே சாப்பிட்டுக் கொண்டு எனக்கு எதிராக செயல்படுகிறாய் என்று கூறுவார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஸ்ரீ சுவாமிகள் தன் பக்தர்களை கிண்டலாக பேசுவதை கூட அவர் விரும்புவதில்லை என்பது நமக்கு தெளிவாகிறது. ஒரு தாய் எப்படி தன் கைக்குழந்தையை பாதுகாப்பாளோ அதே போன்று அவர் தன் பக்தர்களை காத்து ரட்சிப்பார் என்பதை தெளிவாக்குகிறது அல்லவா? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.